Hi viewers, welcome to Annam En Kaivannam. இன்னைக்கு நான் செய்ய போகிறது புளி இல்லா அவசர குழம்பு. நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் பாருங்க. 2 கேரட்டு இந்த முனையை மட்டும் வெட்டி வச்சுருக்கேன். கோஸ் மடல் இந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். 3/4 கப்பு துவரம்பருப்பு கழுவி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலாகவும் வச்சுக்கலாம். கருவேப்பிலை, 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் வச்சுக்கலாம், 1 ஸ்பூன் கடுகு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி வேக வைக்க போகிறேன் குக்கரில். தேங்காய், ஜீரகம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையை வச்சு மீதி கருவேப்பிலையை போட்டுடலாம். மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். குக்கரில் 4 விசிலுக்கு வேக வைக்கலாம். இதை திறந்து ஆற விட்டுடலாம். உள்ளே இருக்கிறத ஆற எடுத்து இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதில் சும்மா தாளிக்க வேண்டியதுதான். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு கூட இதை கொடுத்தாக்கா சத்தாகவும் இருக்கும், ஈஸியாகவும் நமக்கு வேலை முடியும்.
இது ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், லேசாக சூடு பண்ணால் போதும். எல்லாத்தையுமே வேக வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ ஆற வச்சு தான் நம்ம அரைச்சோம். அது சூடாக இருக்கணும் இல்லையா குழம்பு, அதனால சூடு பண்ணுறோம் கொஞ்சம். நம்ம எல்லாத்தையுமே வேக வச்சு அதுக்கப்புறம் அரைச்சதுனால இந்த சூடு இருக்காது இல்லையா, நம்ம சாப்பிடும்போது சூடாக இருக்கணுங்கிறதுக்காக லேசாக ஒரு கொதி வர்றது வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். ஒரு கொதி வந்துடுது. அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இறக்கி வச்சுக்கலாம். கடுகு கருவேப்பிலை தாளிக்க போகிறோம். கடுகு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன் எண்ணெயில். வெடிச்செடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த குழம்பு காரம் இருக்காது, அதனால காரசாரமான சைட் dish இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அவசர குழம்பு ரெடி.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.